Thalaivar Rajinikanth அவர்களுக்கு உறுதியளித்த முதல்வர் ஸ்டாலின். தலைவர் Rajinikanth அவர்கள் நேற்று கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருந்தாங்க. அந்த விழா மேடையில் பேசும்போது நகைச்சுவையாகவும் சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதில் குறிப்பாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது டீச்சர்ஸுக்கு பழைய மாணவர்களை சமாளிக்கிறது தான் மிகப்பெரிய கஷ்டம். புது ஸ்டூடெண்ட்ஸை சமாளிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பழைய மாணவர்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். திமுகவிலையும் நிறைய பழைய மாணவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் சமாளித்து ஸ்டாலின் அவர்கள் இந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய திறமை வேண்டும். ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பற்றி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, Rajini சாருக்கு என்னை விட ஒரு வயசு அதிகம். Rajini சார் எனக்கு கூறிய அறிவுரையை நான் ஏற்றுக்கிறேன், அதை புரிஞ்சுக்கிட்டேன். நான் எதையும் தவற விட மாட்டேன், எல்லாவற்றிலும் உஷாராக இருப்பேன் என்ற உறுதியை Rajini சாருக்கு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் பேசியிருந்தார்.